தம்பி டீ போடட்டே ஐயா. இந்த ஐயா தேத்தனை குடி. என்னப்பா இவன் தம்பி காலையில் எழுந்தது புத்தகம் பார்த்து கொண்டும் டிவி பார்த்து கொண்டும் யோசிச்சு கொண்டே இருக்கிறான். ஒழுங்கா சாப்பிட்றது கூடி இல்லை. எந்த நேரம் தேத்தனியை மட்டும்தான் குடிக்கிறான். அவன் எப்படி எத்தனை நாளைக்கு இருக்கிறது? பார்க்க பார்க்க கவலையாக கிடக்கு. நான் ஏதாவது சொன்னால் மனதுக்கு கவலைப்படுறான். வெளிநாட்டுக்கு போக சொன்னோம் அதுவும் வேண்டாம்னு நிற்கிறான்.
ஏனா இப்படி இருந்து என்ன வாங்கிய போகிறார்? ஆ,
பிறந்து வளர்ந்த மண்ணையும் சேர்ந்து வாழ்ந்த மக்களையும் விட்டு போக மாட்டான். இன்னும் என்னென்ன ஓலாம் சொல்கிறான்.
இங்கே வேறு இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்னப்பா சொல்கிறீங்கள்?
அவன் சாதகத்தை எடுத்துக்கொண்டா போ.
எனக்கும் இதுதான் சரியென்று பட்டது.
ம்,
அவனோட ஒரு நாள் கல்யாணத்தை பற்றி கதைச்சினேன்.
அதுக்கு உன்ற மோன் என்னவா?
வேலை இல்லை, வருமானம் இல்லை, சுதந்திரமாக வெளியில் கூடி போக வழி இல்லை. இதுக்குள்ளே எனக்கு ஒரு கல்யாணம் உண்டவன் கேட்குறான். நான் பயத்தில் அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல விட்டுவிட்டேன்.
எதுக்கு வருமானம்? எங்கிட்ட இருக்கிறதுகள் பத்தாது, நாங்கள் சேர்த்து வச்சுறதா இருக்கு. இதுக்கு மேலே 2 பிள்ளைகள் வெளிநாட்டிலேருந்து உழைச்சி அனுப்புதுகள். சும்மா இருந்து சாப்பிட்றது வெக்கமண்டா. 5 ஏக்கர் நிலம் கிடக்கு, அதுக்கு ஏதாவது செய்யட்டும். உடம்புக்கும் நல்லதாக போச்சு, அவருக்கும் பொழுது போகுது. இந்த இவருக்கு கல்யாணம் இவற்றை சந்தோஷத்துக்கு மட்டுமல்ல, இவருக்கு பாதுகாப்புக்கும் அதுதான்.
இங்கேப்பா மாலை மச்சாண்ட மகளை செய்து கொடுக்கலாம் தானே, நல்ல தோதாக இருக்கும். சின்ன வயதிலிருந்து ரெண்டு பேருக்கும் நல்லா ஒத்து போகும்.
இவ்வியலுக்கு ஒத்து போனால் சரியே, பெற்றதுகளுக்கும் ஒத்து போகும். நான் பேசி பார்த்தேன், அவைகளுக்கு விருப்பமில்லை, பயப்படினா. இதுக்கு மேலே நான் என்னப்பா செய்கிறது?
உங்களோட கூட பிறந்த தங்கச்சியே பயப்பட்டா புறத்தில யாரப்பா தரப்போய் நம்ம பொம்பளை?
என்ன அம்மா உங்க அப்பா சத்தம் போட்டு கொண்டு இருக்கிற?
அதெல்லாம் உண்ட நன்மைக்காகவும் உண்ட சந்தோஷத்துக்காகவும் தானே ஐயா.
எனக்கு இப்போ இந்த கல்யாணம் எல்லாம் எனக்கு இப்போ வேண்டாம் தெரியும். எனக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் கணக்க கிடாக்கம்மா. எனக்கு இந்த கல்யாணம் இப்போதைக்கு வேண்டாம். அப்பாட்ட போய் சொல்லு.
நாங்கள் அதுக்கு தடுக்கலையே ஐயா. நீ தாராளமாக செய்யலாம். கல்யாணம் செய்து வைக்கிறது பெத்த வேண்டிய கடமை ஐயா, வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. நீ கட்டாயம் செய்துதானே ஆகணும். அப்பாவுக்கும் வயதாக விட்டது, எத்தனை நாளைக்கு உன்னை பார்த்து அழுது கொண்டு இருக்கிறது. இனி என்றாலும் சந்தோஷப்பட்டு சிரிக்கட்டுமே ஐயா. சொல்லு ஐயா, அப்பாவுக்கு தான் என்ன பதில் சொல்றது?
இந்தாம்மா, அப்பாவுக்கு என்ன விருப்பமோ செய்ய சொல்லம்மா.
என்ன அம்மோன்?
அப்பா என்ன விரும்புகிறாரோ அதை செய்யட்டாம்னு சொல்லிடுறேன்.
எனக்கு தெரியும் தானே, என்ற பிள்ளை என்ற சொல்ல மீறாது.
ஹலோ, யார் பேசுகிறீங்கள்?
ஓ, நான் கந்தசாமி கதைக்கிறேன்.
ஆ, கந்தசாமி, எங்கே நீண்ட நாளைக்கு போகிற உங்களை குரலை கேட்குறோம். எங்கே இருக்கிறீங்க?
ஓ, நான் நல்ல சந்தோஷமாக இருக்கிறேன். என்னண்டா பொண்ணுத்துற, என்னுடைய மூத்த மகனுக்கு ஒரு சம்பந்தம் செய்யலாம்னு இருக்கிறோம். எங்கட குடும்பத்தோட ஒத்து போகக்கூடிய பிள்ளையா இல்லை? ஓ, ஒரு நல்ல பிள்ளையா ஒன்றை பார்த்து முடித்து வச்சிரண்டா நல்ல காரியமாக இருக்கும்.
ஓ கந்தசாமி, உங்கள்கிட்ட குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி 5 ஜாதகம் என்ற கையில் இருக்குது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால் மேற்கொண்டு நாங்கள் கதைக்கலாம்.
என்ன 5 சாதம் கிடக்கோ? அப்பா அதில் ஒன்றை பாருங்கோ. ஆ ஆ எங்கட குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு பிள்ளையா, அனுசரித்து போகக்கூடிய பிள்ளையா, எந்த மகனுக்கும் ஏற்றதா உண்டு பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இல்லையே?
அவங்க கந்தசாமி, நீங்கள் அந்த சீதனத்தை பற்றி ஒன்றும் என்னோட கதைக்கலையே.
என்ன சீதனமும்?
என்ன
எங்கட இனமே அழிஞ்சா பிறகு இந்த சீதனம் மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கு. சீதனம் கொடுக்கவும் கூடாது வாங்கவும் கூடாதுன்றதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் இல்லையே?
கந்தசாமி, 4 நாளில் உங்களை நான் சந்திக்கிறேன் நல்ல பதிலோட. ஆனால் உங்களோட மகன்ற படத்தையும் இந்த ஜாதகத்தையும் எனக்கு கைவசம் தந்தீங்கண்டா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
ஓ சாதகம் தானே. சரி சரி சரி, நான் உங்களை சந்திச்சு தாரேன். ஓம் ஓம், ஓகே, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். வணக்கம் சாத்திரியார்.
வணக்கம், பாருங்க.
ஓ, இதில் என்னுடைய மகன்ற சாதகமும் படமும் கிடக்கு. ஒருக்கா கெதி பண்ணி இது இருக்கா செய்தாருங்கோ.
ஓகே, நான் கூடிய அளவு பார்க்குறேன். ஆ சரி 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 சரி, பாருங்க பாருங்க பாருங்க.
அப்போ நான் வாரேன் சாத்திரி. ஓ ஓ. ஹலோ, ஓ பொண்ணுத்திரி அண்ணியோ? ஓ, நான் கந்தசாமி அழைக்கிறேன். ஓ, அந்த சாதகமும் ஃபோட்டோவும் தந்து ஒரு கிழமையாக போச்சு. அதை பற்றி ஒன்று நீங்கள் அப்புறம் அடிக்கவும் இல்லை. அதான் என்ன மாதிரி என்று கேட்போம்.
கந்தசாமி, எல்லாமே ஏமாத்தமாக போச்சுது. அதனால் உங்கள் என்னென்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியலை. அதனால் உங்களுக்கு நான் டெலிஃபோன் அடிக்கலை. உங்களோட குடும்பத்தையும் மாப்பிள்ளையும் எல்லாருக்கும் பிடிக்குது கந்தசாமி. ஆனால் கொஞ்சம் பயப்படினம் போல கிடக்குது. உங்களோட பிள்ளைகளை பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்கள், அதையும் பொம்பளை பிள்ளைகளை பற்றியாவே அதையும் கொஞ்சம் யோசிக்கணும். என்ன மட்டும் நம்ப வேண்டாம். நீங்கள் வேறு உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாரும் வேணுமென்றாலும் தொடர்பு கொண்டு பாருங்க. ஆம் கந்தசாமி, எல்லாம் நன்மையில முடியும், ஒன்றும் யோசிக்க வேண்டாம்.
கந்தசாமி என்ன, வாங்க வாங்க வாங்க, இருங்க. ம், நான் உங்களை வர சொல்லி சொன்ன உடனே நீங்களும் சந்தோஷப்பட்டு கொண்டு வந்திருப்பீங்க என்ன?
சந்தோஷம்தானே.
நான் உங்களை வர சொல்லி சொன்னது உங்களோட மகன் குறிப்பையும் ஃபோட்டோவையும் திருப்பி தாரத்துக்கு தான். நானும் எனக்கு தெரிஞ்ச சாத்திரிமார்கிட்ட குறிப்புகள் காட்டினான். உங்களோட மகன் தெரிஞ்ச உடனே கொஞ்சம் பயப்படுவேன் கந்தசாமி அண்ணன். இதுக்கு ஒரே வழிதான் கந்தசாமி அண்ணன் இருக்குது. நீங்கள் உங்களோட சொந்தங்களுக்குள்ள யாரின் பிள்ளைய பார்த்து கட்டி வையுங்க. கந்தசாமி அண்ணன் குறை நினைக்காதீங்க, மன்னிச்சு கொள்ளுங்க.
நானும் என்ற சொந்தக்காரர்கிட்ட கேட்டேன், விசாரித்தேன். அவையும் இப்படித்தான் சொல்லினோம், பயப்படின மாட்டேன். ஆனால் அவர் இருக்கிறார், எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார் பார்த்துக்கொள்வார். அப்போ நான் போயிட்டு வா.
போயிட்டு வா.
என்னப்பா வந்த நேரத்திலிருந்து ஒன்றும் புரியாம யோசிச்சு யோசிச்சு கொண்டு இருக்கிறியாள்?
யோசிக்காமல் என்ன பசிக்கிறது? என்ற பிள்ளைன்ற சாதகத்தையும் போட்டோவையும் கொடுத்தும் ஒன்றுமே சரி வருதில்லை. எல்லாரும் ஒரே பதிலைத்தான் சொல்லீனம்.
என்னவா?
இவா குடும்பத்தை பிடிச்சிருக்கான், பிள்ளையும் பிடிச்சிருக்கான், மாப்பிள்ளையும். ஆனால் பயப்படினோம்.
ஏன?
ஏன் எந்த பிள்ளை என்ன கொள்ளைக்காரனே, அதான் கொலைகாரனே.
சரி சரி சரி, சத்தம் வையாதீங்க, அவனுக்கு கேட்க போகுது.
அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு, இது எனது தாய்நாடு. இங்கே மேலை நாடுகளில் வதிவிட உரிமைகளில் மறுக்கப்பட்டவர்கள் போன்று மண்ணில் மறைந்து வாழ என்னால் முடியவில்லை. அன்று சீருடையோடு வீதிகளில் வந்த போதெல்லாம் வீரனாக என்னை பார்த்தவர்கள் எல்லோரும் இன்று எப்போதாவது என்னை சந்தித்துக் கொள்கின்ற போதெல்லாம் புன்னகையை விழுங்கிவிட்டு அச்சத்தையும் கோபத்தையும் என் முகத்தில் துப்புகின்ற போது வெட்கமாகவும் வேதனையாகவும் இருக்கின்றது. நான் எதற்காக ஆயுதம் ஏந்தினேன்? யாருக்காக போராடினேன்? இறுதி போரில் இராணுவத்தினிடம் கைதாகி புனர்வாழ்வு பெற்று விடுதலையானதால் பெண் கொடுக்க கூட முன்வராதவர்களுக்காகவா மண்ணை மீட்டுக் கொடுக்க போராடினேன்? 18 மே 2009க்கு பின்பு எமது மண்ணின் மக்கள் அடிமையாக்கப்பட்டதற்கு பிறகு என்னால் உங்கள் மகனாக வாழ முடியவில்லை. தொடர்ந்தும் உங்களுக்கு சுமையாக வாழ்வதனை நான் விரும்பவும் இல்லை. நான் மீண்டும் என் பாதையிலே பயணிக்க விரும்புகிறேன். எமது மண்ணை மிதித்து நிற்கும் சிங்கள பிசாசுகள் என் கண்முன்னே அநீதிகளை நிகழ்த்துகின்ற போது ஏதேனும் ஒரு வழியில் அவர்கள் ஒருவனையேனும் அழித்துவிட்டு மாவீரனாக போவதையே கௌரவமாக கருதுகிறேன். இத்தனை வருடங்களாக நீங்கள் என்னை பற்றி கண்ட இலட்சிய கனவுகளை கலைத்துவிட்டு போகின்றேன். மீண்டும் மீண்டும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். உங்கள் அன்பு மகன் மாறன்.